மனோஜ் கிறிஸுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டதுனால இங்க விஜயா சிந்தாமணியை போய் பார்க்குறாங்க. ரொம்ப கோவத்துல, எனக்கு அசிங்கமா இருக்கு சிந்தாமணி, நான் என்ன நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ அது எல்லாமே நடக்குது. கடைசியில என் புள்ளையே அவனை வீட்டில் தங்க வச்சிடுவான் போல. ரோகிணியும் அவனும் வெறுத்துட்டாங்கன்னா அவங்க அப்பாவேவும் வீட்டை விட்டு துரத்திடுவாருன்னு நினைச்சேன். ஆனா நான் நினைச்சதுக்கு மாறா உள்ள நடந்திருக்குது. இதுக்கு மேலையும் எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. எனக்கு சின்னதா ஒரு டவுட் வருது சிந்தாமணி அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல நீ ஏதாச்சும் வெளியில எதுவும் சொல்றியா என்ன? என் குடும்பத்தை பழி வாங்கணும், அந்த பூக்கற்றவளை பழி வாங்கறதுக்காக என்னை யூஸ் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ என்ன மாஸ்டர் இப்படியெல்லாம் பேசாதீங்க, நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, இல்லை அன்னைக்கு அப்படிதான் நம்ம பிளான் போட்டோம், நீயும் நானும் ரோகிணி பார்வதி இவங்க நாலு பேர்த்துக்கு தெரியும். ஆனால் பார்வதி இதில் நான் சேரலை, என்னை இதிலிருந்து பிரித்து விட்டுடுங்க, நீங்கள் என்னமோ பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டா. கண்டிப்பாக அதுக்கப்புறம் அவள் இதில் வந்து சேரவே மாட்டா. அவளை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நம்ம மூணு பேர்த்த தவிர வேற யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது. அப்படி இருக்கையில் எப்படி அவனை கடத்துறதுக்கு முன்னாடியேவும் இவங்க போய் காப்பாற்றி கூட்டிட்டு வந்தாங்கன்னு தான் எனக்கு தெரியல. அப்படின்னா நம்ம போடுற பிளானு ஏற்கனவே அவங்களுக்கு தெரியுதுன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி விஜயா சிந்தாமணிக்கிட்டையும் இங்கே ரோகிணிக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க வந்து எனக்கு ஒன்றுமே புரியல புரியல ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்க புதுசாக ஃபோன் கால் வருதுன்னு சொல்லிட்டு நான் பேசிட்டு வரேன்னு ரோகிணி போக, சிந்தாமணி இருந்துக்கிட்டு மாஸ்டர் நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டேங்களேன்னு சொல்ல, இல்லை அப்படின்னு இல்லை நீ சொல்லுன்னு சொல்ல, இல்லை பார்வதி தான் சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மருமக எப்படிப்பட்ட கேரக்டர்னு எனக்கு சரியாக தெரியாது இல்லையா, ரோகிணி எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லி கேட்க, சிந்தாமணி நீ சொன்ன பார்த்தியா, அந்த பார்வதி மேலே எனக்கு துளி கூட சந்தேகம் வராது. ஏன்னா அவ உளறிட்டா அப்படின்னா அதை என்கிட்ட சொல்லிடுவா, சொல்லாமலாம் மறைக்க மாட்டா. எனக்கு என்னமோ இந்த ரோகிணி மேலதான் சந்தேகமா இருக்குது சிந்தாமணி நீ சொன்னதுக்கு அப்புறம். ஏன்னா இப்போவெல்லாம் அந்த கிறிஷுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றது ரோகிணி தான். அவ நினைச்சா என் புள்ளைய இந்த மாதிரி பண்ண விடாம தடுக்கலாம், ஆனா அவளே இதுல தூண்டி விடுற மாதிரியே எனக்கு தெரியுது. எப்ப நான் கேள்வி கேட்டாலும் அவளோட முகத்தை பார்த்தே பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு எங்க விஜயா சொல்றாங்க. என்ன மாஸ்டர் சொல்றீங்க, அப்புறம் எதுக்காக ரோகிணியை வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை சிந்தாமணி நான் வந்து சந்தேகமாக இருக்குதுன்னு தான் சொல்கிறேன், ஆனால் முழுசாக நான் கன்ஃபார்ம் பண்ணவே இல்லை.
ஏன்னா ரோகிணி அப்படி இருக்க மாட்டா அப்படின்னு தான் எனக்கு முன்னாடி இருந்தே தெரியும். சப்போஸ் இந்த பையன் வந்ததுக்கப்புறம் குழந்தை விஷயத்தில் மாறிட்டாலோ என்னவோன்னு ஒரு சின்ன சந்தேகம் அப்படின்னு சொல்ல, சரிங்க மாஸ்டர், இப்போது ரோகிணி என்ன பண்ணுறாங்க, உங்கள் பையன்கிட்ட என்ன சொல்லி மிரட்டி இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்க, அதுதான் சிந்தாமணி எனக்கும் ஒன்றும் புரியலை. வீட்டுக்கு போனால் என் புள்ள என்னடானா எங்கேருந்தோ வந்த ஒருத்தனுக்கு சோறு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறான், இவ என்னடானா அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறா. எனக்கு அதை பார்த்த உடனே கோவம் பத்திக்கிட்டு வந்துருச்சு. அதான் சிந்தாமணி உன்னை பார்க்கறதுக்கு வந்தேன்னு சொல்லி இங்கே விஜயா சொல்கிறாங்க. உடனே அதுக்கப்புறமா எங்கள் விஜயா வந்து, இங்கே பாருங்க சிந்தாமணி, எனக்கு ரோகிணி மேலே தான் சின்னதாக டவுட் இருக்குது, நீங்கள் இன்னும் கொஞ்ச நாளைக்கு ரோகிணியை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க மாஸ்டர், என்னால் வீட்டுக்கெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண முடியாது இல்லையா, அதனால் வெளியில் வந்தால் கட்டாயம் என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. அதே சமயம் நீங்களும் அங்கே ரோகிணி என்ன பண்ணுறாங்கங்கிறத பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க சிந்தாமணின்னு சொல்லிட்டு, சரிங்க மாஸ்டர், நம்ம பேசிக்கிட்டதை ரோகிணிக்கு ஒரு விஷயம் தெரிகிற மாதிரி சொன்னால் என்ன அப்படின்னு சொல்ல, சரி நம்ம பேசிக்கிட்டதை இப்போ வந்து நம்ம நிறைவேற்ற, அதாவது நம்ம செய்ய போகிறது கிடையாது, இருந்தாலுமேவும் நம்ம பேசிக்கிட்டது ரோகிணிக்கு தெரியணும். ஏன்னா கண்டிப்பாக அவள் சொல்கிறாளா இல்லையா, இவ மூலமாக இன்னும் யார்கிட்ட சொல்கிறா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்கு தான் சொல்லிட்டு விஜயா சிந்தாமணி கிட்ட சொல்ல, ஆ ரோகிணி வரும்போது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணியும் ஃபோன் பேசி முடிச்சுட்டு உள்ளே வரும்போது விஜயா இருந்துக்கிட்டு, சிந்தாமணி நான் ஒரு சூப்பரான பிளான் போட்டிருக்கேன், நீ ஒன்று பண்ணு, அந்த பையன் உயிரோடு இருந்தால் தானே எல்லாரும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்பாங்க, அந்த பையனோட கதையவே முடிச்சிட்டா அப்படின்ட்டு விஜயா சொல்கிறாங்க. உடனே எங்கள் சிந்தாமணி, ஆ நல்ல ஐடியாவாக தான் மாஸ்டர் இருக்குது, அப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதே அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் விஜயா சொன்ன மாதிரியேவும் ரெண்டு பேரும் பக்காவாக பிளான் போட்டு அங்கேருந்து கிளம்ப, இங்கே ரோகிணிக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, முகமெல்லாம் அப்படியே பதட்டம் மாறாங்க, கை காலெல்லாம் ஒரு மாதிரி ஆக, உடனேவும் மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. மீனா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்க, எங்கள் ஆண்டியும் அதான் விஜய் ஆண்டியும் சிந்தாமணியோட சேர்ந்து என்ன தெரியுமா திட்டம் போட்டிருக்காங்க, கிரிஷை கொல்ல போகிறாங்களாங்க அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அவங்க சொன்னால் செஞ்சிடுவாங்க, ஆண்டி இப்போ வீட்டில் தானே இருக்காங்க, அதனால் கண்டிப்பாக செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க, இப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னு ரோகிணி சொல்ல, அதெல்லாம் எதுவும் நடக்காது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பயப்படாமல் தைரியமாக இருங்க அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. உடனே வீட்டுக்கு வந்த உடனே விஜயா இருந்துக்கிட்டு அப்படியே திரு திருன்னு பார்த்துக்கிட்டு சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் சிந்தாமணியோட ஆட்களை வெளியில் விடுறாங்க. அந்த ரோகிணியை ஃபாலோ பண்ணுங்க, அவள் எங்கே போகிறா என்ன பண்ணுறா அப்படின்னு பாருங்க. இந்த குழந்தையோட ஃபோட்டோவில் இருக் இந்த ஃபோட்டோவில் இருக்கிற குழந்தை அதான்டா நீங்கள் சொதப்பின விஷயம், தூக்கிட்டு போய் அங்கிட்டு யாரும் தெரியாத இடத்துல விட்டுட்டு வாங்கடான்னு சொன்னான்ல, அதில் சொதப்பி அடி வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அந்த பையனை தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த பையன் என்ன பண்ணுறான், அந்த பையன் கூட இவ ரோகிணி பேசுகிறாளா அப்படிங்கிற டீட்டெயில்லாம் எனக்கு தெரிஞ்சாகணும்னு சொல்ல, சரிக்கா நான் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணியோட ஆட்களும் நாலா பக்கத்தில் போய் தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இங்கே விஜயாவும் வீட்டில் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போது நைட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா மீனாவை ரோகிணி வந்து எழுப்புறாங்க. மீனா மீனா எழுந்துருங்க மீனா அப்படின்னு சொல்லி எழுப்ப, என்ன ரோகிணி ஏன் இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி கேட்க, மீனா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது மீனா, ஏதாவது கிருஷிக்கு ஆயிடுச்சுன்னா நான் என்ன மீனா பண்ணுவேன், இவ்வளோ நாள் பட்ட கஷ்டமெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுமே மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நீங்கள் தான் பயப்பட வேண்டான்னு சொன்னேன்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்ல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை மீனா, ஆண்டி சொன்ன மாதிரி ஏதாவது செஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்ல, நீ முதல்ல மேலே வா அப்படின்னு மொட்டை மாடிக்கு ரோகிணியை வர சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் மொட்டை மாடியில் பேசிகிட்டு இருக்காங்க. என்னோட பிளான் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுமே, என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அவ்வளோதான், என்னால் உயிரோடவே இருக்க முடியாது மீனா, எப்படியாச்சும் என் பிள்ளைய காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட அழுகுறாங்க. மீனா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க ரோகிணி, நீங்கள் எப்படா இந்த உண்மையெல்லாம் வீட்டில் சொல்லுவீங்கன்னு நான் காத்துட்ருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்தால் அதை நிஜமாலுமே பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டேன். கிருஷுக்கு ஏதாவது ஒன்றுனா அங்கே மொத ஆளாக நான் தான் நிற்பேன். அவனை அவ்வளோ சீக்கிரத்துலையும் யாராலையும் கொல்ல முடியாது, நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா விஜயா அதை நோட் பண்ணிக்கிறாங்க. ஓஹோ, இவளுக என்ன தான் பண்ணுறாளுக, என்ன பேசுகிறாளுக, என்ன ஆளைக்கான மீனாவன்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு கிளம்பி போய் பார்க்குறாங்க. அங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கட்டி பிடிச்சி கதறி அழுதுகிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. இப்போ போனோம்னா நம்மளுக்கு தலையும் புரியாது வாலும் புரியாது, இவளுகளை விட்டு பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பாட்டுக்கு கிளம்பி வந்து இங்கே காலையிலக்கு சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு படுத்து தூங்குறாங்க. அதே நினைப்போட யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் சிந்தாமணிக்கு ஃபோன் போட்டு, சிந்தாமணி இன்னைக்கு நைட்டு நம்ம நினச்ச மாதிரியே தான் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கும் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதை அந்த மீனா கிட்ட ரோகிணி சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், மீனா தோள் மேலே படுத்து அழுதுகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி விஜயா வந்து சிந்தாமணி கிட்ட சொல்ல, உடனேவும் நம்ம பசங்களெல்லாம் அனுப்பியிருக்கேங்க அனுப்பியிருக்கேன் மாஸ்டர், கண்டிப்பாக சீக்கிரமாக சொல்லிடுவானுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியேவும் இங்கே மீனா வந்து பூ கட்டுறதுக்கு பூ கொடுக்கறதுக்கு போயிடுறாங்க.
எங்கள் ரோகிணி கிளம்பி போயிட்டு நம்ம பிள்ளைய ஸ்கூலில் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் விடுறதுக்காக போயிருக்காங்க. அங்கே ரோகிணியோட அம்மா மகேஸ்வரி எல்லாரையுமே வர சொல்லியிருக்காங்க. அங்கே கிருஷையும் பார்த்துட்டு, அம்மா இங்கே பாருமா, இதுக்கு மேலேயும் நீ எனக்கு ஃபோனெல்லாம் பண்ணாத, அதான் கிருஷி என் கூடயே இருக்கான்ல, நான் பார்த்துக்கிறேன், எப்படியோ முட்டி மோதி உள்ளே வரதானே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரோகிணி பேசிகிட்டு இருக்க அந்த நேரத்தில் எங்கள் சிந்தாமணியோட ஆட்கள் சேர்ந்து, அக்கா என்னன்னே தெரியல, இங்கே நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை, யாரோ இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க எல்லாரும் ஒருத்தவங்க பாட்டின்னு சொல்கிறாங்க, ஒருத்தவங்க அந்த ரோகிணிக்கு ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன்க்கா, அப்புறம் ரோகிணியை அந்த புள்ள அம்மானு கூப்பிடுறானே அந்த பையன் அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்கிறீங்க, அப்படியே அதை வீடியோவை எடுத்து வைங்கடா, நான் அதோ உடனே கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி, மாஸ்டர் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் கிளம்பி வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு அப்படியே நேரடியாகவே காட்டுவேன்னு சொல்கிறாங்க. ஆ நான் ரெடியாக தான் சிந்தாமணி இருக்கேன், எங்கே வரணும்னு சொல்லுங்கன்னு சொல்ல, இல்லை மாஸ்டர் நான் எங்கள் பார்வதி வீட்டில் இருக்கிறேன், நீங்கள் வந்து அப்படியே வாங்க, இங்கே நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே விஜயாவும் கிளம்பி சிந்தாமணி சொன்ன இடத்துக்கு பார்வதி வீட்டுக்கு வர, பார்வதி வீட்டில் பார்வதி என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அப்போ கூட எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு கிளம்பி போக என்னவா இருக்கும்னு இங்கே பார்வதிக்கும் ஒரே சந்தேகம். இந்த பக்கம் ரோகிணி வந்துட்டு, சரிடா கிருஷு, நீ பார்த்து பத்திரம், இனிமேல் அம்மா ஒன்று கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நெய் நான் மனோஜ் அப்பா எல்லாரும் சேர்ந்துருக்கலாம் சரியான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. சிந்தாமணி விஜயாவை கூட்டிகிட்டு வந்து காட்டுறாங்க. அப்படியே கையும் களவுமா மாட்டிக்கிறாங்க ரோகிணி. இந்த இடத்துல அந்த பையன் அம்மானு கூப்பிட்டது அது எல்லாமேவோ அங்கே சிந்தாமணியோட ஆட்கள் அப்படியே வீடியோவை ரெக்கார்ட் பண்ண, இந்த அம்மா எதுக்காக ரோகிணியை மீட் பண்ணி பேசணும்னு பார்த்தா உடனே அந்த அவங்க எடுத்து வச்சிருக்க வீடியோவில் ரோகிணி அவங்கள பார்த்து அம்மானு கூப்பிட, ரோகிணியை பார்த்து கிருஷ அம்மானு கூப்பிட, உடனே எங்கள் விஜயாவுக்கு அப்படியே பயங்கர குழப்பம், என்னடா இது, என்ன நடக்குது, என்ன இதெல்லாம் அப்படின்னு ரொம்ப போட்டு யோசிக்கிறாங்க. அப்போதான் சிந்தாமணி சொல்கிறாங்க, மாஸ்டர் பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியாமல் உங்கள் வீட்டில் எவ்வளோ இது நடக்குதுன்னு திருட்டுத்தனம் அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் சிந்தாமணி, அதையும் நான் ரோகிணி கிட்ட இருந்து எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் எங்கள் இவங்க சொன்ன மாதிரியேவும் இங்கே விஜயா போயிட்டு ரோகிணி கிட்ட பேசுகிறாங்க. என்னம்மா இங்கே என்ன பண்ணுறேன்னு சொல்லி கேட்க, ஆண்டி அது வந்து இவங்களை வழியில் பார்த்தேன் அதான் பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்ல, என்னம்மா இவங்க தான் உங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆண்டி என்ன சொல்கிறீங்க நீங்கன்னு சொல்ல, அப்படியெல்லாம் இல்லை, இவங்க யாருன்னே தெரியாது எனக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் விஜயா ஓங்கி ஒரு அறை கன்னத்தில் அறைய, இங்கே பாரு ரோகிணி, உன் மேலே அதாவது உன்னோட முகத்திரையை நாங்கள் கிழிச்சிட்டோம், நீ யார் என்னன்னு எல்லா விஷயமும் எனக்கும் தெரியும், உங்கள் அத்தைக்கும் தெரியும், அது தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து கேட்குறாங்க, உன்னோட ஆட்டம் இனிமே செல்லாது அப்படின்னு சிந்தாமணி இங்கே ரோகிணியை பார்த்து சொல்ல, ஆண்டி ஆண்டி என்ன ஆண்டி சொல்கிறீங்க, அது வந்து ஆண்டி அப்படின்னு சொல்ல, ஏய் வாயை மூடுறி, இல்லைன்னா பல்ல பேத்துடுவேன் பார்த்துக்க, எப்படி இருக்குது என்னை பார்த்தா பைத்தியக்காரச்சி மாதிரி இருக்குதா, என்ன என்னை எப்போ பார்த்தாலும் ஏமாத்திக்கிட்டே இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறியா? என் புள்ளைக்காக தான் நான் இந்த அளவுக்கு பொறுமையா இருக்கிறேன். இல்லைன்னா என்னைக்கோ உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருப்பேன். என் புள்ள மேல இருக்கிற பாசத்தால தான் நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு இன்ன வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கிறேன். இங்க பாருடி, மரியாதையோட சொல்றேன், உன் பிச்சைக்கார குடும்பத்தோட போய் சேர்ந்துக்க. என் புள்ளைய விட்டுரு. என் புள்ளையும் இனிமே வேற ஒருத்திய கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் என் புள்ளைக்கு. இனிமே உன்னை முகத்திலே முழிக்கவே நான் விரும்பல. உன்னை எப்படிடா தள்ளி விடுறதுன்னு நினைச்சேன். இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் தான் சந்தோஷப்பட்டுக்கணும்னு சொல்லிட்டு ரோகிணியை காரி துப்பி அனுப்பிச்சிட்டு வராங்க.